ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் ஹேர் க்ரோத்துக்கு நம்மக்கிட்ட என்ன மாதிரி ப்ராடக்ட் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். ஹேர்க்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ப்ராடக்ட் வந்துட்டு ஹேர்க்காக ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். So first rosemary oil, herbal oil, இது ரெண்டும் எப்படி யூஸ் பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். இந்த ரோஸ்மேரி ஆயில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு முறை ஸ்கேல்ஃபில் அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஒன்லேருந்து டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு ஒரு மைல்டு ஷாம்பில் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியும் கூட விட்டுடலாம். ஸோ இந்த ரோஸ்மேரி ஆயில் வந்துட்டு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் without castor oil, castor oil இல்லாமல் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து கோல்டு ஆகக்கூடாது, தலைவலி வரக்கூடாது, சேம் டைம் வந்துட்டு நல்லாவே hair growth இருக்கணுக்காக நம்ம இந்த ரோஸ்மேரி ஆயில் வந்து டூ டைப்பாக நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ சைனஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு வித்தவுட் கேஸ்டர் ஆயிலில் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். இந்த ரோஸ்மேரி ஆயில் எந்த ஏஜ்லேருந்து யூஸ் பண்ணலான்னா ஃபைவ் இயர்ஸ்லேருந்து எல்லாருமே, ஆண் பெண் எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஸ்கேல்ஃபில் தான் மெயினாக நீங்கள் அப்ளை பண்ணணும். பில்லர் மூலமாக எடுத்து ஸ்கேல்ஃபில் அப்ளை பண்ணிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ரெண்டாவது இதையும் ஹெர்பல் ஆயிலும் ரெண்டுமே வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயில் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அதேமாதிரி நீங்கள் நார்மல் ஆயில் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைம் யூஸ் பண்ணும் போதெல்லாம் ஷேக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹேருக்கு அப்ளை பண்ணுறது ஈஸியாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கேப் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் டைரெக்டாக வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஹெர்பல் ஆயில் வந்து டெய்லி யூசேஜ். இந்த ரோஸ்மெரி ஆயில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு முறை இல்லை மூணு முறை நீங்கள் போட்டுக்கலாம். இது ரெண்டுமே ஒரே டைம்ல எப்படி யூஸ் பண்ணலாம்னா இது ஸ்கேல்ஃபுக்கும் இது வந்துட்டு முடி மேல் பகுதியிலேருந்து நுனி முடி வரைக்கும் நீங்கள் இந்த ஹெர்பல் ஆயில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ ஹேர் ஃபால்ஸ் இருந்தாலும் சரிதான், இம்மிடியட்டாக அந்த ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணி நல்லா கருமையாக அடர்த்தியாக நீளமாக முடி வளர்த்து ஹெல்ப் பண்ணும். நிறைய பேர் வந்து கிரே ஹேருக்கு என்ன இருக்குது, ஸோ தலை ஃபுல்லாக வந்து நில நிறையா இருக்குது, முடி வந்து நேச்சுரலாகவே கருமையாக மாறுது, உங்ககிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு கேட்குறீங்க. ஸோ இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கிரே ஹேரும் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும், ஹேர் க்ரோத்தும் இருக்கும் உங்களுக்கு. இந்த ஆயிலே பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக்காக தான் இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ண அப்ளை பண்ண உங்களுக்கு முடி அப்படியே டார்க்காக உங்களுக்கு நேச்சுரலாகவே மாறும். ஸோ இந்த ரெண்டு ஆயிலுமே வந்துட்டு அஞ்சு வயசுக்கு மேலேருந்து எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா hair growth பேக். இது வந்துட்டு ஹெர்பல் hair growth பேக்கு. இந்த பேக்கில் வந்துட்டு என்ன மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குன்றதை நான் மேக்கிங் வீடியோ போட்டிருக்கேன். இதுவும் வந்துட்டு கிரே ஹேருக்கு, hair growth, hair falls control பண்ணுறதுக்கு, நல்லா திக்காக அடர்த்தியாக முடி வளர்றதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். வாரத்தில் ஒரு முறை அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா சாதம் வடித்த கஞ்சி, இதில் எதுலையாவது ஒன்றில் நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹேர் ஃபுல்லாக நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஹெர்பல் ஷாம்பால் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இது வந்து எக்ஸ்ட்ராவாக, ஏன்னா வந்து நாங்கள் ஆயில் யூஸ் பண்ணிட்டோம், உங்கள் ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறோம், எங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டோம், இன்னும் எக்ஸ்ட்ராவாக உங்ககிட்ட என்ன இருக்குது, hair growth பேக் இருக்கா, கிரே ஹேர் மறையத்துக்கு பேக் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதுக்காக தான் ஸ்பெஷலாக ரெடி பண்ணது இது. ஹேர் க்ரோத்தும் இருக்கும், கிரே ஹேரையும் கண்ட்ரோல் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஷாம்பு. ஸோ இதையும் நல்லா நீங்கள் ஷேக் பண்ணிக்கணும். ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி தான் நீங்கள் வந்துட்டு இந்த ஷாம்பு ஹெர்பல் ஆயிலும் யூஸ் பண்ணணும். இந்த ஷாம்பு நார்மல் யூசேஜ் தான். உங்களுக்கு மைல்டு ஷாம்பு, நீங்கள் வாட்டர்லாம் மிக்ஸ் பண்ணி தான் ஹேரில் அப்ளை பண்ணணும் கிடையாது. டைரெக்டாக அப்படியே நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த ஏஜ்லேருந்து நீங்கள் போகலன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஃபைவ் இயர்ஸ்லேருந்து எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாம்பு வந்து ரெண்டு வயசில் இருக்கக்கூடிய குழந்தைங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப மைல்டு ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்பு. இதில் பார்த்தீங்கன்னா சிக்கக்காய், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி, கருவேப்பிலை இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணுறதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. உங்களுக்கு ஒரு கெமிக்கல் இல்லாத ஒரு நல்ல ஹெர்பல் ஷாம்பாக இது வேலை செய்யும். உங்களுக்கு வந்து ஹேர் அப்ளை பண்ணும் போதுமே ஹேர் நல்லா பவுன்சியாக இருக்குது. உங்களுக்கு நம்மக்கிட்ட டூ டைப் ஆஃப் ஷாம்பு இருக்குது. ஆர்னிகா ஷாம்பும் இருக்குது, ஹெர்பல் ஷாம்பும் இருக்குது. ஸோ ஹேர் வந்துட்டு சில்கியாக வேணும்னா நீங்கள் வந்துட்டு ஆர்னிகா ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். பவுன்சியாக வேணும்னா இந்த ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹேர் சீரம். நிறைய பேருக்கு இந்த ஹேர் சீரம் எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியல. இது வந்து ஹேர் க்ரோத்துக்கான்னு கேட்குறீங்க. இது வந்து hair growth கிடையாது. ஆனால் ஹேர் வந்துட்டு சில்கி ஷைனியாக இருக்கிறதுக்காக இந்த சீரம் ஸ்ப்ரே பாட்டில் மூலமாக கொடுக்குறோம் நாங்கள். ஸோ ஜஸ்ட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு ட்ரை ஆகிட்டுக்கப்புறம் நீங்கள் ஹேரில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். முடி வந்து பார்க்கறது நல்லா ஷைனிங்காக ஒரு நல்லா ஒரு சில்கியாக இருக்கும் உங்களுக்கு, சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும் உங்களுக்கு. ஹேரில் இதை ஸ்ப்ரே பண்ணும் போதும் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ட்ரை ஆகிட்டுக்கப்புறம் இதை நீங்கள் ஹேரில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதாவது முடி வந்துட்டு உங்களுக்கு சில்கி அண்ட் ஷைனிங்காக இருக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை கொடுக்குறது தான் இந்த ஹேர் சீரம். ஸோ இதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான hair care products. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கின் கேராக இருக்கட்டும், ஹேர் கேராக இருக்கட்டும், ஸோ ஸ்கின் கலராக இருக்கட்டும், பேபிஸ்க்காக இருக்கட்டும், கிட்ஸ்க்காக இருக்கட்டும், ஸோ எல்லாருக்குமே மென்லேருந்து உமன் வரைக்கும், குழந்தைங்கலேருந்து கிட்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து ப்ராடக்ட் மூலமாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.